Abirami Sekar YouTube channel நேயர்களுக்கு அபிராமி சேகரின் 2025ஆம் ஆண்டு ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். துலா லக்னத்தில் பிறந்த உங்களுக்கு இந்த 2025வது வருஷம் எப்படி இருக்கும் அதான் இப்போ பார்க்குறோம். நம்ம இங்கே ராசி பலன் பார்க்கல, லக்ன பலன் பார்க்குறோம். உங்களுக்கு எல்லாம் தெரியும் நீங்கள் என்ன ராசின்னு. ஆனால் எத்தனை பேருக்கு நீங்கள் என்ன லக்னம்னு தெரியும்னு தெரியாது. லக்னம்தான் பிரதானம். லக்னத்தின் அடிப்படையில் தான் நம்ம வாழ்க்கையில் நடக்கக்கூடிய அத்தனை நிகழ்வுகளையும் ஜோதிட சாஸ்திரத்தில் நம்ம பார்க்குறோம். அந்த அடிப்படையில் இங்கே துலா லக்னத்தில் பிறந்த உங்களுக்கு இந்த 2025ஆம் ஆண்டு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்க்குறோம். இந்த வருஷத்தில் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, இந்த வருஷம் மார்ச் மாதம் 29ஆம் தேதி சனி பகவானுடைய பெயர்ச்சி திருக்கணித பஞ்சாங்க பிரகாரம் இருக்குது. சனி பகவான் பார்த்திங்கன்னா கும்பராசியிலிருந்து மீன ராசிக்கு, அதாவது உங்களுடைய லக்னத்திற்கு 6ஆம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார். அடுத்து மே மாதம் 14ஆம் தேதி குரு பகவான் ரிஷபராசியிலிருந்து மிதுன ராசிக்கு, அதாவது உங்களுடைய துலா லக்னத்திற்கு 9ஆம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார். அடுத்து 18/5 மே மாதம் ராகு கேது பயிற்சி. ராகு பார்த்திங்கன்னா உங்களுடைய துலா லக்னத்துக்கு 5ஆம் இடத்துக்கு வர்றார். கேது இது வரைக்கும் 12ஆம் இடத்துல சஞ்சரிச்சுக்கிட்டு இருந்தவர் உங்களுடைய லாபஸ்தானத்துக்கு 11ஆம் இடத்துக்கு வர்றார். ஆக இந்த 2025 மேஜராக சனி, குரு, ராகு, கேது இந்த கிரகங்கள் பயிற்சி ஆகிறாங்க. இவங்க எங்கெல்லாம் பயிற்சி ஆகிறாங்க, எந்தெந்த வீட்டுக்கு போகிறாங்க, அங்கேருந்து எந்தெந்த இடங்களை பார்வையிடுறாங்க, ஒவ்வொரு கிரகத்துக்கும் பார்வை உண்டு. அந்த அடிப்படையில் இவங்க பார்க்கக்கூடிய இடம், இவங்க எந்தெந்த நட்சத்திரத்தின் வழியாக சஞ்சாரம் பண்ணுறாங்க, மற்ற கிரகங்கள் எங்கே இருக்கிறாங்க, அதெல்லாம் கணக்கில் எடுத்துக்கிட்டு துலா லக்னத்தில் பிறந்த உங்களுக்கு இந்த 2025 எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்க்குறோம். பேசிக்கலாக ஒரு அடிப்படையான உண்மையை நீங்கள் தெரிஞ்சுக்கணும். எல்லா கிரகங்களும் நன்மையான கிரகங்கள், எல்லா கிரகங்களும் தீமையான கிரகங்கள். அப்படி பார்க்குற போது இங்கே கோச்சாரத்தில் நமக்கு குரு பகவான் செஞ்சார்னா சனி பகவான் செய்ய மாட்டார். சனி செஞ்சால் ராகு செய்கிறதில்ல, ராகு செஞ்சால் கேது செய்கிறதில்ல, கேது செஞ்சால் சனி பகவான் செய்ய மாட்டார். இப்படி ஏதாவது ஒரு கிரகம் நம்ம எல்லாத்தையும் ஆளுமை பண்ணிக்கிட்டே இருக்குது. அந்த அடிப்படையில் பார்க்குற போது இந்த 2025 எல்லாருடைய வாழ்க்கையிலுமே மிகப்பெரிய மாற்றங்கள் இருக்குது. அந்த மாற்றம் என்ன சாதகமாக பாதகமாங்கிறத தான் இப்போ நம்ம சுருக்கமாக பார்க்குறோம். அப்படி பார்க்குற போது துலா லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு சனி பகவானால் ஏற்படக்கூடிய பலன்களை முதல்ல பார்ப்போம். சனி பகவான் பார்த்திங்கன்னா நான் அறிமுகத்தில் சொன்ன மாதிரி உங்கள் லக்னத்திற்கு 5ஆம் இடத்துலேருந்து 6ஆம் இடத்துக்கு போகிறார். எப்பயுமே 6ஆம் இடம் என்பது வெற்றியை குறிக்கக்கூடிய இடம். ஸோ சக்ஸஸ்ஸுங்கிற வார்த்தைக்கு 6ஆம் இடம் தான். நம்முடைய எதிரிகள் யாராக இருந்தாலும் அவர்களை ஜெயிப்பதற்கான இடம் 6ஆம் இடம். ஆக சனி பகவான் 6ஆம் இடத்துக்கு துலா லக்னத்துக்கு போகிறது. 6ஆம் இடம் சர்வீஸ். ஸோ யாரெல்லாம் பெரிய லெவலில் வேலை தேடிட்டுருக்காங்களோ அல்லது வேலை தேடிட்டுருக்கீங்களோ கண்டிப்பாக இந்த வருஷம் உங்களுக்கு மே மாதத்துக்கு அப்புறம் வேலை டெஃபினட்டாக உண்டு. நான் ரொம்ப நாளாக வேலை தேடிட்டுருக்கேன் அப்படிங்கிறவங்களுக்கு வேலை உண்டு. நான் பார்க்கும் வேலையை விட்டு வெளியே வந்துட்டேன் அப்படிங்கிறவங்களுக்கு வேலை தேடுங்க, கண்டிப்பாக வேலை இருக்குது. நான் பார்க்குற வேலையை விட்டு என்னை வெளியேற்றிட்டாங்க அப்படிங்கிறவங்களும் முயற்சி பண்ணுங்கள், டெஃபினட்டாக நல்ல ஒரு சர்வீஸ் உங்களுக்கு இருக்குது. எனக்கு ஏஜ் ஆயிடுச்சு, எனக்கு இனிமேல் வேலை கிடைக்குமா கிடைக்காதான்னு டவுட்டாக இருக்குது, அப்படி எனக்கு ஏதாவது பாசிபிலிட்டிஸ் இருக்கா அப்படின்னு யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ டெஃபினட்டாக ட்ரை பண்ணுங்கள். மார்ச் மாதத்துக்கு அப்புறம் கண்டிப்பாக சனி பகவான் உங்களுக்கு பெஸ்ட்டு சர்வீஸை கொடுப்பார். இங்கே ஒரு 6ஆம் இடம் உங்களுடைய ப்ரொஃபஷன், உங்களுடைய கரியர், உங்களுடைய ஜாப், என்ன எல்லா வார்த்தையும் ஒன்று தான். இந்த இடத்துல சனி பகவான் இருக்கிறது உங்கள் வாழ்க்கையில் உங்களுக்கு நல்ல ஒரு ஜாப் இருக்குது, உங்களுடைய ப்ரொஃபஷன் நல்லா இருக்கும், ஜாப் நல்லா இருக்குது, கரியர் நல்லா இருக்குது. நீங்கள் எந்த சர்வீஸ்னால் வேணாலும் இருங்க. நீங்கள் கவர்மெண்ட் சர்வீஸில் இருக்கலாம், ஏதாவது ப்ரைவேட் செக்டாரில் இருக்கலாம், எனி அதர் ரெஃப்யூட்டட் கன்சர்னில் நீங்கள் ஒர்க் பண்ணுறவங்களா இருக்கலாம், அல்லது எம்என்சியில் ஒர்க் பண்ணுறதா இருக்கலாம். எதில் இருந்தாலும் உங்களுடைய ப்ரொஃபஷனை பொறுத்த வரைக்கும் இந்த வருஷம் மார்ச் மாதத்துக்கு அப்புறம் ரொம்ப நல்லா இருக்குது. பொதுவாக உங்களுடைய வேலையில் நீங்கள் என்னெல்லாம் நினைக்கிறீங்களோ அதெல்லாம் நடக்கும். கடந்த காலங்களில் நீங்கள் ஒர்க் பண்ணியிருப்பீங்க, மற்றவங்க பேர் வாங்கியிருப்பாங்க. அந்த நிலைமைகள் இந்த வருஷம் மாறும். உங்களுடைய உழைப்பு உங்களுக்கான அந்தஸ்தை கொடுக்கும். எவ்வளோக்கு நீங்கள் எஃபர்ட் எடுத்து பண்ணுறீங்களோ அவ்வளோக்கு உங்களுக்கான ரெக்கக்னைஸ் இந்த வருஷம் இருக்குது. அது மட்டுமல்ல, உங்களுடைய வேலையில் நீங்கள் ஏதாவது ப்ரொமோஷனை எதிர்பார்க்குறீங்க, கண்டிப்பாக இருக்குது. இன்க்ரிமெண்ட் எதிர்பார்க்குறீங்க, பாசிபிலிட்டிஸ் இருக்குது. ட்ரான்ஸ்ஃபர் எதிர்பார்க்குறீங்க, கண்டிப்பாக கிடைக்கும். உங்களுடைய வேலையில் உங்களுடைய கொலீக்ஸ் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணலைன்னா கூட துலா லக்னத்தில் பிறந்த உங்களுக்கு உங்களுடைய சுப்பீரியர் கோஆப்ரேஷன் பண்ணுவாங்க. ஆக உங்களுக்கு ஏதாவது இன்சென்டிவ் வரணும்னா வரும், போனஸ் கிடைக்கணும்னா கிடைக்கும், வேறு ஏதாவது மானிட்டரி பெனிஃபிட் கிடைக்கணும்னா உங்களுடைய கரியரில் ஜாப்பில் கண்டிப்பாக உண்டு. அது மட்டுமல்ல, நீங்கள் பெரிய லெவலில் உங்களுடைய 6ஆம் இடத்துல சனி பகவான் இருக்கிறதுனால லோன் எதுவும் அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னா மார்ச் மாதத்துக்கு அப்புறம் லோன் வரும். என்ன பர்பஸ்க்காக நீங்கள் கடன் வாங்குறீங்களோ அந்த காரண காரியங்கள் அத்தனையும் உங்களுக்கு நல்ல விதமாக நடக்கும். அது மட்டும் இல்லை, நல்ல வேலை ஆட்களை நீங்கள் எதிர்பார்த்து காத்திருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு அமைவார்கள். இது எல்லாவற்றுக்கும் மேலாக நீங்கள் ஏதாவது காம்படிட்டிவ் எக்ஸாமினேஷன் எழுதி ரிசல்ட்டுக்காக வெயிட் பண்ணிங்கன்னா மார்ச் மாதத்துக்கு அப்புறம் ரிசல்ட் வந்தால் டெஃபினட்டாக நீங்கள் பாஸ் பண்ணுவீங்க. அது இல்லாமல் நீங்கள் ஏதாவது ஸ்காலர்ஷிப்புக்கு அப்ளை பண்ணியிருந்தாலும் கிடைக்கும். நான் முதலே சொன்ன மாதிரி உங்களுடைய எதிரிகள் எல்லாத்தையும் நீங்கள் ஜெயிப்பீங்க. இது அத்தனையுமே துலா லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு கண்டிப்பாக நடக்கும். இந்த மார்ச் மாதத்துக்கு அப்புறம் உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் மிக கவனம். நீங்கள் கேட்ட இடத்துலலாம் பணம் கடன் கிடைக்கும், அது வேறு. பட் அதே சமயத்தில் உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் மிக கவனம். உடலில் இனம் காண முடியாத வியாதிகள் ஏற்பட்டு விலகும். குறிப்பாக யாருக்கெல்லாம் சளி தொல்லைகள் இருக்குது, ஆஸ்துமா ஈஸ்னோபுலிய ப்ராப்ளம் இருக்குது, தைராய்டு ப்ராப்ளம் இருக்குது, காலில் பிரச்சனை இருக்குது, நீரோ சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்குங்கிறவங்கெல்லாம் மிக கவனம். உடம்புல ஒரு சின்ன பிரச்சனைனாலும் உடனே நல்ல டாக்டரை கவனித்து பார்க்கணும். இது இந்த வருஷத்தில் ரொம்ப ரொம்ப உங்களுக்கு முக்கியமான விஷயம். இவ்வளோ நன்மைகளை செய்யக்கூடிய சனி பகவான் அதையும் செய்வார். உங்களுக்கு பெரிய லெவலில் கடன் இருக்குது, லோன் இருக்குது, இஎம்ஐ இருக்குது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா நோயை பற்றி பெருசாக கவலைப்பட வேண்டாம். இல்லைன்னா ஹெல்த்து கண்டிஷனை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ரொம்ப கவனம். இந்த வருஷத்தில் கணவன் மனைவி பிரிவு இருக்குது, அல்லது வைத்திய செலவுகள் ரெண்டு பேரில் யாருக்கா ஒரு ஆள் இருக்குது. யாரெல்லாம் டிவோர்ஸ்க்கு அப்ளை பண்ணியிருக்கீங்களோ கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். அதுலேயும் சனி பகவான் உங்களுடைய 8ஆம் இடத்தை பார்க்கக்கூடிய காலங்களில் ஏதாவது சர்ஜரி பண்ணுறதா இருந்தால் பண்ணுங்கள். கவர்மெண்ட் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் கொஞ்சம் கவனம். யாருக்கும் தேவையில்லாமல் கடன் கொடுக்காதீங்க. பின்னாடி அந்த பணங்கள்லாம் வரும்னு எதிர்பார்க்காதீங்க. அந்த பணம் வருவதற்கான வாய்ப்புகள் இந்த வருஷம் இல்லை. ஸோ இந்த வருஷத்தில் சனி பகவான் உங்களுடைய 12ஆம் இடத்தையும் பார்க்குறார். 12ஆம் இடம் இன்வெஸ்ட்மெண்ட்டு, நீங்கள் வாய்ப்பு இருந்தால் எதுலையாவது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு அதற்கான ஃபினான்சியல் பொசிஷன் இல்லை அல்லது பொருளாதார சூழ்நிலைகள் அதற்கு இடம் கொடுக்கலை அப்படின்னா நான் முதலே சொன்னதாக தேவையற்ற செலவினங்கள் இருக்குது. பட் அதே சமயத்தில் துலா லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு சனி பகவான் உங்களுடைய 12ஆம் இடத்தை பார்க்கக்கூடிய இந்த மார்ச் மாதத்துக்கு அப்புறம் யாரெல்லாம் வெளிநாட்டுக்கு போகணும், வெளியூர் போகணும், வெளி மாநிலம் போகணும்னு ட்ரை பண்ணீங்களோ ட்ரை பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு அதற்கான வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் லைஃப்பில் முற்றிலும் புதிய சூழ்நிலைகள், புதிய இடங்களில் வாழ்க்கை நடத்துவதற்கான வாய்ப்பு இருக்குது.
அது இல்லாமல் நீங்கள் ஃபர்தராக ஏதாவது ரிசர்ச் பண்ணுறீங்க அல்லது பிஹெச்டி பண்ணுறீங்கன்னா தாராளமாக பண்ணலாம். நீங்கள் இந்த காலங்களில் ஏதாவது பிஆருக்கு அப்ளை பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறவங்களுக்கும் சரி, அல்லது க்ரீன் கார்டுக்கு அப்ளை பண்ணி வெயிட் பண்ணிகிட்டு இருக்கேங்கிறவங்களுக்கும் சரி, அல்லது சிட்டிசன்ஷிப்புக்கு அப்ளை பண்ணியிருக்கிறவங்களுக்கும் சரி, இது எல்லாமே வருவதற்கான வாய்ப்பு இந்த வருஷம் மார்ச் மாதத்துக்கு அப்புறம் துலா லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு இருக்குது. குறிப்பாக இந்த வருஷத்தில் அவர் 12ஆம் இடத்துல இருக்கிறதுனால நீங்கள் கூடிய வரைக்கும் முற்றிலும் புதிய சூழ்நிலைகள், புதிய இடங்களில் வாழ்க்கை நடத்துவது, வீடு மாற்றம், இடமாற்றம், ஊர் மாற்றங்கள் ஏற்படுவது, இதற்கான வாய்ப்பு நிறைய இருக்குது. ஏன்னா உங்களுடைய துலா லக்னத்துக்கு அவர் சனி பகவான் 3ஆம் இடத்தையும் பார்க்கிறார், அங்கே குரு பகவானும் பார்க்கிறார். 3ஆம் இடம் உங்களுடைய முயற்சி ஸ்தானம். ஸோ எந்த அளவுக்கு இந்த வருஷம் நீங்கள் முயற்சி பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுடைய காரியங்கள் அத்தனையும் சக்ஸஸ்ஃபுல் ஆகும். உங்களுடைய எண்ணங்கள் நிறைவேறுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. லைஃப்பில் நீங்கள் என்னவாகணும்னு நினைக்கிறீங்களோ அதுவாகவே மாறுவதற்கான வாய்ப்பை சனி பகவான் உங்களுக்கு கொடுப்பார். ஸோ இந்த வாய்ப்பை நீங்கள் பெரிய லெவலில் பயன்படுத்திக்கிங்க. ஆக மார்ச் மாதத்துக்கு அப்புறம் உங்களுடைய உழைப்பு பெரிய லெவலில் இருக்கணும். பெருசாக நீங்கள் ஹார்ட் ஒர்க் பண்ணணும். சோம்பேறித்தனத்தை அவாய்ட் பண்ணுங்கள். சுறுசுறுப்பாக இருங்க. எவ்வளோ தூரத்துக்கு உங்களுடைய லைஃப்பில் உங்களுடைய ப்ராஜெக்டை நீங்கள் சக்ஸஸ்ஃபுல்லாக கொண்டு போகிறீங்களோ அவ்வளோக்கு உங்களுக்கு வெற்றி கிடைப்பதற்கான வாய்ப்பு இந்த வருஷத்தில் நிறையா இருக்குது. உங்களுடைய வெற்றி உங்கள் கையில் தான் இருக்குது. ஆக எந்த அளவுக்கு நீங்கள் எஃபர்ட் எடுத்து ஒவ்வொரு காரியத்தையும் செய்கிறீங்களோ அந்த அளவுக்கு நன்மை கிடைக்கும். வாழ்க்கையில் உங்களுடைய முயற்சிக்கு யாராவது ஒருத்தங்க ஹெல்ப் பண்ணுவாங்க. எப்பையெல்லாம் வாழ்க்கையில் உங்களுக்கு பிரச்சனைகள், போராட்டங்கள், மனக்குழப்பங்கள், நிம்மதியற்ற சூழ்நிலைகள் இருக்கோ அப்பையெல்லாம் அதை தீர்ப்பதற்கு யாராவது வருவாங்க. இந்த வருஷம் அது நடக்கும். குறிப்பாக மார்ச் மாதத்துக்கு அப்புறம் உங்களுடைய தூக்கம் குறைஞ்சிரும். எந்த அளவுக்கு தூக்கம் குறையுதுன்னு கவலைப்படாதீங்க. அந்த அளவுக்கு நீங்கள் ஆக்டிவாகவும் இருப்பீங்க. உங்களுடைய ப்ராஜெக்டை நீங்கள் ஃபுல்ஃபில் பண்ணுறதுக்கான சூழ்நிலை உருவாகும். நீங்கள் உங்களுடைய சகோதர சகோதரிகளுக்காக செலவு பண்ண வேண்டிய காலம், நெருங்கிய உறவுகள் உங்களை விட்டு பிரிஞ்சு போக வேண்டிய காலங்கள், இது அத்தனையும் இருக்குது. ரொம்ப நாளாக உங்களுடைய சொத்துக்கள் விற்காமல் இருக்குது, ப்ராப்பர்ட்டி சேல் ஆகாமல் இருக்குது அப்படிங்கிறவங்களுக்கு உங்களுடைய ப்ராப்பர்ட்டி நல்ல விலைக்கு சேல் ஆகிறதுக்கான வாய்ப்பு இந்த வருஷம் மார்ச் மாதத்துக்கு அப்புறம் இருக்குது. நான் முதல்லயே சொன்ன மாதிரி வீடு மாற்றம், இடமாற்றங்கள் அத்தனையுமே உங்களுக்கு இருந்துகிட்ருக்கு. நீங்கள் ஏதாவது சிறு தொழில் பண்ணுறீங்க, சுய தொழில் பண்ணுறீங்க, வீட்டில் வச்சு பிஸ்னஸ் பண்ணுறீங்க, குறிப்பாக ஆன்லைனில் யாரெல்லாம் பிஸ்னஸ் பண்ணுறீங்களோ உங்களுடைய பிஸ்னஸ் நல்லா இருக்கும். குறிப்பாக நீங்கள் பிளாட்ஃபார பிஸ்னஸ் பண்ணிங்கன்னா இன்னுமே சிறப்பான பலன்கள் உங்களுக்கு உண்டு.
ஆக இந்த துலா லக்னத்தில் சனியுடைய பலனை பார்த்தோம். அடுத்து குரு பகவானை பார்க்குறோம். குரு பகவான் உங்களுடைய லக்னத்திற்கு 9ஆம் இடத்துல இருக்கார். 9ஆம் இடம் யாரெல்லாம் அப்பாவுடைய அன்பு ஆதரவை எதிர்பார்க்குறீங்களோ கண்டிப்பாக மே மாதத்துக்கு அப்புறம் நடக்கும். இந்த மே மாதத்துக்கு அப்புறம் நீங்கள் ஒரு லாங் ஜேர்னி போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. யாரெல்லாம் கம்பெனி மாறணும், ப்ரொஃபஷன் சேஞ்ச் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ, குறிப்பாக உங்களுக்கு change of company, change of profession and change of places, இது அத்தனையுமே மே மாதத்துக்கு அப்புறம் உங்களுக்கு இருக்குது. அதோட எதிர்பாராத நீண்ட தூர தெய்வ தரிசனம் உங்களுக்கு அமையும். இதெல்லாமே இருக்குது. யாரெல்லாம் செகண்ட் மேரேஜுக்கு ட்ரை பண்ணுறீங்களோ உங்களுக்கு நடக்கும். அடுத்து குரு பகவான் உங்களுடைய லக்னத்தை பார்க்கிறார். உங்களுக்கு தெய்வ அனுகூலம் மே மாதத்துக்கு அப்புறம் உண்டு. அது மட்டுமல்ல, நீங்கள் நினச்ச காரியங்கள் அத்தனையுமே எதிர்பாராத விதமாக நடக்கும். அடுத்து குரு உங்களுடைய 3ஆம் இடத்தை பார்க்கிறார். லைஃப்பில் உங்களுடைய பிரச்சனைகள் தீர்வதற்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. யாரை நம்பி இருக்கீங்களோ அவங்க ஹெல்ப் பண்ணுவாங்க. இறைவனுடைய அனுகிரகம், இறைவன் உங்களுக்கு தோன்றா துணையாக இருந்து அனுகூலம் பண்ணுவார். ஆக சனியும் பகவானும் குரு பகவானுடைய பார்வை. அடுத்தபடியாக குரு பகவான் உங்களுடைய 5ஆம் இடத்தை பார்க்கிறார். துலா லக்னத்துக்கு 5ஆம் இடத்தை பார்க்கக்கூடிய இந்த காலங்களில் ஒரு பக்கம் சனி பகவான் உங்களுக்கு வேலையை கொடுத்துக்கிட்டு இருக்கார், ஆணித்தரமாக அது இருக்குது. இன்னொரு பக்கம் மே மாதத்துக்கு அப்புறம் குரு பகவான் உங்களுடைய 5ஆம் இடத்தை பார்க்கும் பொழுது உங்களுடைய வேலையில் பிரச்சனை, வேலையை பற்றிய ஒரு பயம், ஒரு பீதி, ஒரு மனக்குழப்பம் இருக்கும். அதனால் அதை பற்றி கவலைப்படாதீங்க. ஒருவேளை உங்களுக்கு வேலை போயிடுச்சுனாலும் கவலைப்படாதீங்க, நல்ல வேலை கிடைக்கும். நீங்கள் பார்க்கும் வேலையை விட்டு வெளியில் வந்தாலும் மறுபடியும் பெட்டர் ஜாப் உங்களுக்கு இருக்குது. ஆக சனி வேலையை கொடுப்பார், குரு வேலையை கெடுப்பார். ரெண்டு பேருமே மாறுபட்ட பலன்களை உங்களுக்கு செய்கிறதுக்கு இருக்காங்க. அடுத்தபடியாக குரு பகவானுடைய பார்வை, ரொம்ப நாளாக உங்களுக்கு குழந்தை பாக்கியம் இல்லைங்கிறவங்களுக்கு குழந்தை பாக்கியம் உண்டு. குழந்தைக்காக ட்ரீட்மெண்ட் எடுக்கிறவங்களுக்கு ட்ரீட்மெண்ட் சக்ஸஸ் ஆகும். குடும்பத்தில் சுபகாரியங்கள், சுப நிகழ்ச்சிகள் நடக்காமல் இருந்தால் நடக்கும். இதுவரைக்கும் திருமணம் நடக்காதவங்களுக்கு திருமணம் நடப்பதற்கான வாய்ப்பு இது அத்தனையும் இந்த குரு பகவானால் உண்டு. அடுத்து ராகு கேது பயிற்சியை பார்க்குறோம். ராகு உங்களுடைய லக்னத்துக்கு 5ஆம் இடத்துல இருக்கார். 5ஆம் இடம் பெரிய லெவலில் ஷேரில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது, ட்ரேடிங் பண்ணுறது, ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறது, மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது, எல்லா விதமான யூக வணிகங்களையும் கவனமாக இருங்க. உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகம் நல்லா இருந்தால் மட்டும் இன்வெஸ்ட்மெண்ட்டை லார்ஜாக பண்ணுங்க, இல்லைன்னா அடக்கி வாசிங்க. கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு புகழ் அந்தஸ்து கொண்டும் அரசியல் வாழ்க்கை ஏற்றம் பெறும். நீங்கள் உங்களுடைய லக்னத்துக்கு 11ஆம் இடத்துல கேது, 11ஆம் இடம் எதிர்பாராத நட்பு வட்டாரத்தை இந்த வருஷம் மே மாதத்துக்கு அப்புறம் உங்களுக்கு கிரகங்கள் அமைத்து கொடுக்கும். உங்களுடைய மூத்த சகோதர சகோதரிகளால் நன்மை, குறிப்பாக அந்நிய பாஷை அந்நிய மொழி பேசும் நண்பர்களால் சகாயம், இது அத்தனையும் இருக்குது ராகு கேது பயிற்சி. ஆக சனியால் ஏற்படக்கூடிய பலன், குரு பகவானால் ஏற்படக்கூடிய நன்மை தீவுகள், ராகு கேது பயிற்சியால் நமக்கு ஏற்படக்கூடிய பலன்கள், இது அத்தனையுமே துலா லக்னத்துக்கு என்னெல்லாம் செய்ய போகுதுங்கிறத பார்த்தோம்.
ஸோ இந்த காலங்களில் நீங்கள் உங்களுடைய இஷ்ட தெய்வம் எதுவோ அதை நல்லா வழிபாடு பண்ணுங்கள். குறிப்பாக இந்த வருஷத்தில் பைரவருடைய வழிபாடு ரொம்ப ரொம்ப முக்கியம். அதுவும் இல்லாமல் ஆஞ்சநேயருடைய தரிசனம் ரொம்ப முக்கியம். இது எல்லாவற்றுக்கும் மேலாக தன்வந்திரி பகவானை தரிசனம் பண்ணிட்டு வாங்க. இது உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் கொடுக்கும். நன்றி, வணக்கம்.